தலைவாசல் அமைக்கும் பொழுது நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன? ஒருவேளை நீங்க வீடு கட்டிட்டு இருக்கிறீங்க அல்லது நீங்க கட்ட போறீங்க அப்படின்னா இந்த அமைப்போடு நீங்க ஒப்பீடு செய்து பாருங்க. அது எந்த திசையாக இருந்தாலும் எளிமையாக நீங்க புரிஞ்சு. உதாரணத்திற்கு இது eastfacing, கிழக்க பார்த்த வீடு அப்படின்னா தலைவாசல் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கணும். இதுக்கு பேர் ஈசான மூலை. கிழக்க பார்த்த வீட்டிற்கு ஈசானத்துல இருக்கணும். ஸோ அப்போ வந்து இந்த பகுதியில் இருக்கணுங்கிறத எடுத்துட்டோம். இந்த பகுதியில் அப்போ இருக்கக்கூடாது. நார்த் ஃபேசிங், வடக்க பார்த்த வீட்டிற்கு இந்த இடத்துல இருக்கணும், அதாவது நார்த் ஈஸ்ட்ல இருக்கணும். அப்போ வாயு மூலையில இருக்கக்கூடாது. மேற்க பார்த்த வீட்டிற்கு வாயு மூலையில தலைவாசல் இருக்கணும், கன்னி மூலையில இருக்கக்கூடாது. தெற்க பார்த்த வீட்டிற்கு செவ்வாய்க்கு உண்டான இடத்துல வந்து இந்த பகுதியில இருக்கணும், அக்னி மூலையில இருக்கணும், கன்னி மூலையில தலைவாசல் இருக்கக்கூடாது. சின்ன எளிமையான தகவல் தான் இது. அப்பார்ட்மெண்ட்டுக்கும் நீங்க கட்டியிருக்கிற கட்டப்போற வீட்டுக்கும் உங்களுடைய ஃபேக்டரிக்கும் உங்களுடைய வீடு கட்டியிருக்கீங்க அல்லது நீங்க ஒரு கடை வச்சிருக்கிறீங்க, எல்லாத்துக்கும் ஒப்பீடு பண்ணி பாருங்க. இதன் அடிப்படையில செயல்படுங்க, நிச்சயமாக நலமாக இருக்கலாம், ஆரோக்கியமாக வசிக்கலாம். இந்த தலைவாசல் மட்டும் இல்லை, குழி பொருத்தம் எப்படி பார்க்கறது, ஸோ இது மாதிரி நிறைய தகவல்கள் இந்த மாதம் 26, 27, 28 வெள்ளி சனி ஞாயிறுல 3 நாட்களுக்கு ஆன்லைனில் class நடக்குது. தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி பதிவு பண்ணி வைங்க. வணக்கம்.